எஸ்எஸ்சி எக்ஸாமில் ப்ரீவியஸ் எக்ஸாமில் கேட்ட மேக்ஸ் இருந்து ஒரு சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. A is equal to 11 மற்றும் B is equal to 9 எனில் a square plus b square plus ab divided by a cube minus b cube மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் 2020ல எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ உங்க ஏ உடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க, பி உடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த சம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த a cube minus b cube இந்த ஈக்குவேஷனுக்கு வேல்யூ தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக இந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். So a cube minus b cube equal to a square plus b square plus a into b into a minus b. So இதை அப்படியே இங்கே சப்ஸ்டிட்யூட் பண்ணுமா, மேலே a square plus b square plus a into b divided by a square plus b square plus a into b into a minus b. So இது அப்படியே கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் பார்த்தோம்னா 1 divided by a minus b இருக்கும். ஸோ ஏக்கான வேல்யூ தெரியும், பிக்கான வேல்யூ இங்கே தெரியும். சப்ஸ்டிட்யூட் பண்ணுமா, 1 டிவைடட் பை ஏக்கான வேல்யூ 11 மைனஸ் பிக்கான வேல்யூ 9. 1 டிவைடட் பை 11 9 போச்சுன்னா 2. So answer will be 1 by 2. Option B is the correct answer. அதே மாதிரி இந்த சம் பாருங்க, a is equal to 17 மற்றும் b is equal to 12 எனில் a square plus b square plus a into b divided by a cube minus b cube மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இந்த சம்மை சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.